வணக்கம் நண்பர்களே. அண்மையில் என்னுடைய இணைய பக்கத்திலே நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். என்னுடைய இணைய பக்கத்தை பற்றி உங்களில் காணொளி மட்டுமே பார்க்கும் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். 2007 முதல் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கும் ஒரு இணைய பக்கம் அது. www.jeyamohan.in. ஒவ்வொரு நாளும் வெளிவருகிறது. குறைந்தது 5 கட்டுரைகள் அதில் இருக்கும், கடிதங்கள் இருக்கும், கட்டுரைகள் இருக்கும், காணொளி இருக்கும், எல்லாமே அதில் வெளிவரும். தமிழில் 2005-6 வாக்கில் நிறைய இணைய இதழ்கள் இருந்தன. பிளாக் என்று சொல்லப்படும் இணைய வலைப்பக்கங்கள் 1000க்கு மேல் இருந்தன. ஆனால் இன்றும் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது என்னுடைய இணைய பக்கம் மட்டும்தான். அது ஒரு பிளாக் அல்ல, ஒரு இணைய இதழ் தான். இன்றைக்கு தமிழிலே அதிகமான பேரால் படிக்கப்படும் இணைய இலக்கிய பக்கம் என்பது என்னதுதான்? இலக்கிய இதழ்கள் நிறைய இருக்கின்றன, ஆனால் ஒவ்வொரு நாளும் வெளிவருகிறது, பலந்துபட்ட தளங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியான ஒரு வாசக வட்டத்தை அடைந்திருக்கிறது என்றால் என்னுடைய இணைய பக்கம்தான். இந்த இணைய பக்கம் ஒரு தொடக்கம். இது சிரில் அலெக்ஸ் என்கிற என்னுடைய நண்பர் ஒருவர் 2005 வாக்கில் என்கிட்ட சொன்னார், நீங்க ஒரு இணைய பக்கம் தொடங்கலாம். அப்ப எனக்கு இணையத்துல போறதுல ஒரு ஆர்வம் இல்லாமல் இருந்தது. சொல் புதிது என்று ஒரு சிற்றிதழை நடத்தி கொண்டிருந்தேன். அதை இணையத்திலே மருதம் என்ற பெயரிலே மாற்றினேன். அன்றிருந்த எழுத்து சிக்கல்களால் அது நின்றுவிட்டது. அதன் பிறகு இணையத்திலே யார் படிப்பார்கள் என்ற ஒரு அவநம்பிக்கை எனக்கு இருந்தது. அப்புறம் அன்று நான் திண்ணை என்கிற இணைய இதழிலே தொடர்ச்சியாக நிறைய எழுதி கொண்டும் இருந்தேன். ஆகவே எனக்கென்று ஒரு இணைய பக்கம் என்பதை நான் யோசிக்கவில்லை. ஆனால் சிரில் அலெக்ஸ் அவரே அவருடைய சொந்த செலவிலே jeyamohan.in என்கின்ற இந்த இணைய பக்கத்தை ஆரம்பித்தார். இது வலைப்பூ போல இலவச பக்கம் அல்ல, பணம் கட்டி இடம் வாங்கி நடத்தப்படக்கூடியது. ஆகவேதான் அதனுடைய பிரசுரமான எல்லா தகவலும் அதிலேயே இருக்கின்றன. இன்றைக்கு வலைப்பூக்கள் எழுதிய நிறைய விஷயங்கள் இன்றைக்கு காணாமல் ஆகிவிட்டன.
2007 வாக்கிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு பெரிய விவாதம் ஒன்று நடந்தது. எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோரை பற்றி நான் ஒரு பகட்டியாக எழுதியதை ஆனந்த விகடன் இதழ் பெரிதுபடுத்தியது. அது பெரிய தமிழகளாவிய ஒரு வம்பாக அதை மாற்றியது. ஆகவே அந்த கட்டுரை படிப்பதற்காக ஏராளமானவர்கள் என்னுடைய தளத்திற்கு வந்தார்கள். அதை நான் பயன்படுத்தி கொண்டேன். அவர் ஒவ்வொரு நாளும் 50,000 1 லட்சம் பேர் என்னுடைய இணையதளத்திற்கு வந்தார்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் நான் மிக தீவிரமான காத்திரமான இலக்கிய கட்டுரைகளை போட்டுட்டே இருந்தேன். ஆகவே அந்த 50,000 பேர் பரபரப்புக்காக வந்தவர்களில் ஒரு 10,000 பேர் தங்கினார்கள், எஞ்சியோர் விலகி சென்றார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்னுடைய இணைய பக்கம் தொடர்ச்சியாக பல்வேறு விவாதங்களின் ஊடாகவும் ஆழமான செறிவான கட்டுரைகள் வழியாகவும் இன்றும் படிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு அதை படிப்பவர்கள் கணிசமானவர்கள் இந்த கோவிடுக்கு பிறகு வாசிப்புக்கு வந்தவர்கள். என்னுடைய இணைய பக்கத்திலே தான் அறம் கதைகள் ஒவ்வொரு நாளும் வெளியாயின. வெண்முரசு மகாபாரத நாவல் தொடர் 7 ஆண்டுகள் ஒவ்வொரு நாளும் வெளிவந்தது. காவியம் உட்பட ஒரு 10 நாவல்கள் அதில் தொடராக வெளிவந்திருக்கின்றன. ஏராளமான கட்டுரைகள் வெளிவந்திருக்கின்றன. அவையெல்லாம் நூல்களாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. தமிழகத்திலே இந்த அளவுக்கு வாசிப்பதற்கு விஷயம் கிடைக்கும் இன்னொரு இணைய பக்கம் இல்லை. அது தற்செயலாக இப்படி ஆரம்பித்தது. ஒரு வரலாற்றில் ஒரு வாய்ப்பு வந்தது. ஒரு எதிர்மறையான ஒரு தருணம் அது. மிகுந்த உள அழுத்தத்தை அளிக்கக்கூடியது. அதாவது அன்று கொலை மிரட்டெல்லாம் இருந்தது எனக்கு. இந்த சிவாஜி எம்ஜி அரசியலிடமிருந்து தப்புவதற்காக குல்லாய் அணிந்து தலைமறைவாக திரிந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் அதை நான் பயன்படுத்திக் கொண்டேன். அறிவார்ந்த ஒரு இயக்கமத்தை தொடங்க வேண்டும் என்ற ஒரு கனவு எனக்கு இருந்ததனால் அதை நான் பயன்படுத்தி கொண்டேன். அவ்வாறாக 2007 முதல் என்னுடைய இணைய பக்கம் பரவலான வாசகர்களை சென்று சேர ஆரம்பித்தது. தொடர்ந்து தத்துவம், அரசியல், இலக்கியம், கலை சார்ந்த கட்டுரைகள் அதில் வெளியிட ஆரம்பித்தேன். அப்போ 2009 ஒரு விஜயதசமி அன்றைக்கு KV Arangasamy என்ற என்னுடைய நண்பர் என்னை வந்து சந்திக்கிறார். அரங்கசாமி என்னை வந்து பார்த்து ஒரு நாள் 2 நாள் வாதங்கள் செல்லும் போதே அவர் ஒரு அமைப்பை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தை என்னிடம் சொன்னார். இப்போது யோசிக்கும் போது அவரில் இருந்த கனவு தான் இது, அதை எனக்கு கொடுத்திருக்கார் என்று தோன்றியது. எனக்கு ஒரு அறிவார்ந்த இயக்கம் ஒன்று தமிழகத்திலே உருவாக்க வேண்டும் என்ற கனவு இருந்தது. அது என்னுடைய ஆசிரியர் குரு நித்ய சைதன்யதி எனக்கு அளித்த கனவு. குரு நித்ய சைதன்யதி அவர்கள் 1991 முதலே தமிழகத்திலே ஒரு அறிவு இயக்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற கனவு கொண்டிருந்தார். தமிழில் எழுதி கொண்டிருந்த வெவ்வேறு கவிஞர்களையும் சிந்தனையாளர்களையும் வரவழைத்து சந்தித்து அவர்களிடம் ஊக்கத்தை கொடுத்து இதை தொடங்க முயன்றார். ஆனால் அவர்களால் அதை முன்னெடுக்க முடியவில்லை. அந்த நீடித்த ஒரு அர்ப்பணிப்பு அவரிடம் இருக்கவில்லை. அவர்களுக்கு வேறு பல கனவுகள், திட்டங்கள் இருந்தன. ஆகவே குரு நித்யா தொடர்ந்து ஏமாந்து கொண்டே இருந்தார். 92 நான் அவரை சந்திக்கிறேன். சந்தித்து சில மாதங்களுக்குள்ளே என்னிடம் அந்த கனவை அவர் விதைத்தார். அவருடைய ஆணைப்படி நான் தமிழிலிருந்து பல்வேறு எழுத்தாளர்களை அவரை அழைத்து சென்று தொடர்ந்து ஊட்டி குருகுலத்திலே சந்திப்புகளை ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தேன். 92 முதல் குரு நித்யா காவிய முகாம் என்னுடைய செலவிலும் என் மனைவி செலவிலும் தொடர்ந்து நடந்து வந்தது. தமிழ் மலையாள கவிஞர்களை வரவழைத்து அவர்களோட ஒரு உரையாடலை உருவாக்கி கொண்டே இருந்தோம். அதேமா 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு சந்திப்பு வீதம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அரங்கசாமி வந்த பிறகுதான் அந்த கனவை ஒரு அமைப்பாக முன்னெடுக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு வந்தது. அக்டோபரில் அவரை சந்திக்கிறேன். டிசம்பரில் முதல் சந்திப்பை கோவையில் நிகழ்த்தினோம். அதையொட்டி கலாப்பிரியா அவர்களுக்கு ஒரு இலக்கிய கூட்டம் ஒன்றை நடத்தினோம். இதுதான் தொடக்கம். 2010 முதல் விருதை கொடுத்து விட்டோம். விஷ்ணுபுரம் அமைப்பு தோன்றி ஆ மாதவனுக்கு முதல் விருது கொடுக்கப்பட்டது. இப்போது இன்னும் ஒரு 10 நாட்களிலே அடுத்த கொண்டாட்டம் தொடங்கவிருக்கிறது. விஷ்ணுபுரம் விருது 2025 மறைந்த ரமேஷ் பிரேரன் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அந்த விருது தொகை 5 இளம் படைப்பாளிகளுக்காக பகிர்ந்து அளிக்கப் போகிறோம். இன்றைக்கு அது ஒரு பெரிய இலக்கிய விழா. விருது விழா மட்டுமல்ல, சர்வதேச அளவிலிருந்து வாசகர்கள் வந்து சந்திப்பார்கள். இந்திய அளவில் எழுத்தாளர்கள் வருவார்கள். இந்திய இலக்கிய அறிமுகம் செய்யப்படும். தமிழில் எழுதி வரும் இளம் எழுத்தாளர்கள், மூத்த எழுத்தாளர்களுக்கான விவாத அரங்குகள் நிகழும். தமிழில் நிகழக்கூடிய மிக முக்கியமான இலக்கிய விழா இது. இன்னும் சொல்லப்போனால் தூய இலக்கியத்திற்கான நிகழும் ஒரே விழா இதுதான். ஆகவே இது தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை அடைந்து விட்டது. அதன் பிறகு சென்னையிலே ஒரு பரிசு ஒன்றை நிறுவினோம். குமரகுருபரன் என்னும் மறைந்த கவிஞரின் பொருட்டு அவருடைய தோழியாகிய கவிதா சொர்ணவல்லி அவர்கள் உதவியோடு இதை அமைத்தோம். இதுவும் சென்னையிலே ஒவ்வொரு ஆண்டு ஜூன் மாதம் நிகழும் ஒரு இலக்கிய திருவிழாவாக நிகழ்கிறது. இலக்கிய சந்திப்புகள், உரையாடல் எல்லாம் நிகழக்கூடிய ஒரு முழு நாள் விழா அது. அதன் பிறகு தமிழிலே இணைய கலைக்களஞ்சியம் ஒன்றை உருவாக்க வேண்டிய எண்ணத்தில் தமிழ் விக்கி என்ற ஒரு இணைய கலைக்களஞ்சியத்தை உருவாக்கணும்.
விக்கிபீடியா போல யார் வேண்டுமானாலும் எழுதலாம், யார் வேண்டுமானாலும் திருத்தி அமைக்கலாம் என்பது எங்களுடைய நெறி அல்ல. அறிஞர் குழு உள்ளது, அங்கீகரிக்கப்பட்டவர்களால் எழுத முடியும். பலமட்ட பரிசோதனைக்கு பிறகு அது வெளியாகும். ஆகவே ஒரு அறிஞர் ஏற்புடைய கலைக்களஞ்சியம், இணைய கலைக்களஞ்சியம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்க கலைக்களஞ்சியம். ஒவ்வொரு நாளையும் குறைந்தது 10 பதிவுகள் போடப்படுகின்றன. தமிழகத்தை வெவ்வேறு பண்பாட்டு விஷயங்களை பற்றிய முழுமையான ஆவண தொகுதியாக அது உருவாகி இருக்கிறது. பல ஆயிரம் பக்கங்கள் கொண்டது. அச்சிட்ட போனால் இன்றைக்கு ஒரு 50,000 60,000 பக்கங்களுக்கு அச்சிட வேண்டும். அவ்வளவு பெரிய கலைக்களஞ்சியம் அது தயாராகி கொண்டே இருக்கு, அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு 10-15 நண்பர்கள் இரவு பகலாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, கலைக்களஞ்சியம் என்ற அந்த கருத்தை நிலைநாட்டும் பொருட்டு தான் தமிழ் விக்கி தொடங்கப்பட்டது. கலைக்களஞ்சியம் என்பது நம்பகமாக இருக்க வேண்டும், நடுநிலையாக இருக்க வேண்டும், பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களை பற்றி தாங்கள் விரும்புவதை எழுதி வைக்கக்கூடிய ஒரு இடம் அல்ல கலைக்களஞ்சியம். அதில் ஒரு மதிப்பீடு இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். அந்த மதிப்பீடு அடிப்படையில் தான் தமிழ் விக்கி அமைந்துள்ளது. தமிழ் விக்கியை 2002 வாஷிங்டன் நகரிலே தொடங்கினோம். அதன் சார்பிலே 2022 முதல் ஆய்வாளர்களுக்கு ஒரு உயரிய விருதை அளிக்க ஆரம்பித்தோம். தமிழ் பண்பாட்டு ஆய்வாளர்களுக்கு அளிக்கப்படும் விருது தமிழ் விக்கி பெரியசாமி தூரன் விருது தொடர்ந்து வழங்கப்படுகிறது. அது ஈரோட்டில் இன்றைக்கு ஒரு இலக்கிய அறிவு திருவிழாவாக 2 நாட்கள் நிகழ்கிறது. ஆக 3 கலை விழாக்களை இன்றைக்கு தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தவிர ஒரு ஆண்டில் 2 இலக்கிய கருத்தரங்குகள் அல்லது இலக்கிய மாநாடுகளை நடத்துகிறோம். குரு நித்யா காவிய அரங்கு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் நிகழும். ஜூலையில குரு பூஜை ஒட்டி குரு பூர்ணிமா விழா ஒன்று நிகழும். இதை தவிர பல்வேறு இலக்கிய சந்திப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நமது நண்பர்கள் தங்களுடைய தனிப்பட்ட முயற்சியால் வெவ்வேறு இடங்களிலே தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இலக்கிய அமைப்புகளை நிறுவி மாதந்தோறும் சந்திப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இணைய சந்திப்புகள் பல நடக்கின்றன. சுக்கிரி என்ற பெயரிலே இலக்கிய விவாத குழு ஒன்று நடக்கிறது. கம்பராமாயணத்துக்கு இன்னொரு இலக்கிய விவாத குழு நடக்கிறது. அதுபோன்று அமெரிக்காவிலே கலை இலக்கிய விவாத குழுக்கள் நடக்கின்றன. விஷ்ணுபுரம் என்ற இந்த அமைப்பு, விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் என்ற பெயரில் நாங்கள் தொடங்கிய இந்த அமைப்பு, அதன் பிறகு அமெரிக்காவிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு முறையான அமைப்பாக தொடங்கப்பட்டு இன்று தொடர்ந்து நடந்து வருகிறது.
அந்த அமைப்பின் சார்பிலே ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்காவிலே ராலே அருகே இருக்கக்கூடிய பூன் என்ற குன்றிலே இலக்கிய தத்துவ சந்திப்புகளை நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டு நான் சென்று அதிலே கலந்து கொள்கிறேன். 100 பேருக்கு மேல் அதிலே கலந்து கொள்கிறார்கள். முகாம் போல 3 நாட்கள் தங்கி இலக்கியம் தத்துவம் விவாதிக்கிறோம். அதே போல ஐரோப்பாவிலே இலக்கிய தத்துவ விவாதத்திற்காக விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்தின் கிளை தொடங்கப்பட்டது. அங்கும் ஒரு முகாம் நிகழ தொடங்கியுள்ளது. பிரித்தானியா அல்லது பிரிட்டனில் ஒரு விஷ்ணுபுரம் இலக்கிய வட்ட அமைப்பு ஒன்று தொடங்கப்பட்டு அங்கும் தத்துவ முகாம்கள் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. இன்னொரு பெரிய கனவாக அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் 2026 ஏப்ரலில் ஒரு மிகப்பெரிய நவீன தமிழ் இலக்கிய மாநாடு ஒன்றை நடத்தவிருக்கிறோம். தமிழ் இலக்கியத்தில் நவீனமாக என்ன இருக்கிறது என்பதை உலகுக்கு சொல்லும் ஒரு மாநாடு. அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, இவற்றுடன் தனிப்பட்ட முறையில் எனது முயற்சியாக வெள்ளிமலை என்ற இடத்திலே குரு நித்யா பேரிலே நித்திய வனம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி ஒவ்வொரு வார இறுதியிலும் கலை, இலக்கியம், தத்துவம், மெய்யியல், யோகம் ஆகிய துறைகளிலே பயிற்சி வகுப்புகளை உரிய ஆசிரியர்களை கொண்டு நடத்தி வருகிறோம். சராசரியாக 50 பேர் கலந்து கொள்கிறார்கள். இதை தவிர என்னுடைய நூல்களை வெளியிடுவதற்காக விஷ்ணுபுரம் பதிப்பகம் என்று ஒன்று தொடங்கி நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் தாங்கள் விற்பனையகத்தை தொடங்கி இருக்கிறோம். இதை தவிர இன்னும் பல கனவுகள், முயற்சிகள் இருக்கின்றன. லண்டன் மையமாக்கி திரு என்ற பெயரில் ஒரு பதிப்பகம் தொடங்கி ஆங்கிலத்திலே தமிழ் நூல்களை கொண்டு செல்லும் பெருங்கனவும் முயற்சியும் எங்களிடம் இன்றைக்கு இருக்கிறது. சொல்லி வந்தால் இது விரிந்து கொண்டே போகும் பெருங்கனவு. எதிர்காலத்திலே கல்வித்துறை சார்ந்து ஒரு மாற்று கல்வி அமைப்பை உருவாக்க வேண்டிய எண்ணம் எங்களுக்கு உள்ளது. கல்வித்துறை சார்ந்து ஏற்கனவே பல பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அறக்கல்வி இயக்கங்கள், தத்துவ கல்வி இயக்கங்களை முன்னெடுக்கிறோம். இந்த இவ்வளவு செயல்பாடுகளையும் ஒட்டுமொத்தமாக மதிப்பிடும் போது ஒரு விஷயம் வரும். அதைத்தான் நான் என்னுடைய கட்டுரையில சொல்லியிருந்தேன். அந்த கட்டுரையில் நான் சொன்னேன், இவை எல்லாமே தனிப்பட்ட நபர்களின் தனிப்பட்ட முயற்சிகளால் முன்னெடுக்கப்படுபவை. இவற்றுக்கு ஒரு தொடக்க புள்ளியாகவும் இவற்றை இணைக்கும் ஒரு முகாந்திரமாகவும் இவர்கள் அனைவரிடம் மதிப்பு பெறும் ஒரு எழுத்தாளனாகவும் இருக்கிறேன் என்பதை ஒழிய இதை நான் நடத்தவில்லை, இதை நான் வழி நடத்தவும் இல்லை.
இது என் ஆணைப்படி நடக்கவில்லை, நான் இவற்றை நிகழ்த்துவன் அல்ல, இவற்றில் ஒரு பங்களிப்பாளன் மட்டும்தான். இதை சொன்னேன். ஆகவே ஒருவர் எனக்கு ஒரு கதில் போட்டிருந்தார், நீங்கள் ஒரு போலி தன்னடக்கத்துடன் அதை சொல்கிறீர்கள், நீங்கள் வேறு பல கட்டுரைகளிலே போலி தன்னடக்கங்களை பற்றி கடுமையாக பேசியிருக்கிறீர்கள். நான் ஒன்றுமே இல்லை, நானெல்லாம் சாதாரண என்று சொல்லக்கூடியவர் ஒரு போலி தன்னடக்கத்தில் இருக்கிறார். அறிவுஜீவிக்கு அது இருக்கக்கூடாது, அறிவுஜீவி தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், நிமிர்வுடன் இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். இது போலி தன்னடக்கம் தானே என்று கேட்டார். நண்பர்களே, அறிவுஜீவியின் தன்னம்பிக்கைக்கும் இதற்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. தமிழ் சூழலிலே அறிவுஜீவிக்கு ஒரு இடமே கிடையாது. ஒருவன் அறிவாளியாக இருக்கிறான் என்றாலே தமிழ் சமூகம் அவனை வெறுக்கும், அவனை தனிமைப்படுத்தும். ஒருத்தன் புத்தகம் படித்தா உலகத்தில் அத்தனை பேருமே வந்து அவனுக்கு ஏதோ ஒரு பெரும் குடிகாரனிடம் பொறுக்கியிடம் ஆலோசனை சொல்வது போல ஆலோசனைகளை பொழிந்து தள்ளிவிடுவார். அதானே தமிழ்நாடு. ஒரு புத்தகத்தை படிச்சு பாருங்க தெரியும். புத்தகம் படிக்கிறவனே கூசி குறுகி அதை ஒளிச்சு வச்சு படிக்கக்கூடிய நாடு இது. ஏதோ தெரியாம எழுதிட்டேங்கிற ஒரு பாவனை இருக்கும் அவன்கிட்ட. நீங்க ஒரு புத்தகம் எழுதிட்டேன்னு சொல்லுங்க, உடனே நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் கூட தான் இப்படிதான் புத்தகம் எழுதினாங்க, கெட்டு உருப்படாம போயிட்டான் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதானே நம்ம சூழல். இந்த சூழல்ல இந்த அறிவு எதிர்ப்புக்கு எதிரான ஒரு மனநிலையை எழுத்தாளன் ஈட்டிக்கொள்ள வேண்டியதுதான் நான் சொல்றேன். எழுத்தாளன் வந்து பணிந்து நின்றான் என்றால் எழுத்தை பற்றி பிறர் கொண்டுள்ள அந்த அவமதிப்பான பார்வை அவன் ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். எழுத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எழுத்தாளன் ரொம்ப சாதாரணம். எழுத்தாளன் ஒரு மானுட பிறவிதான். எழுத்தாளனுக்கு ஒரு தனித்தன்மையே கிடையாது. எழுத்தாளன் கடையன், சாதாரணமானவன் எழுத்தாளனே சொன்னான் என்றால் எழுத்தை அவமதிக்கிறான். தமிழ் சமுதாயமே எழுத்தை அவமதிக்குது. இவனும் அதுல சேர்ந்துக்கிறான். ஏன் சேர்ந்துக்கிறான்னா, அப்படி சொன்னா அந்த பாமர மக்களுக்கு பிடிக்கும். அவங்க ஆஹா உண்மையை சொல்றான் அப்படின்னு நினைப்பாங்க. இங்கே ஒரு தொழிலதிபர் ஆணவத்தோட இருக்கலாம், அரசியல்வாதி அதை விட ஆணவத்தோட இருக்கலாம், நடிகர் 10 மடங்கு ஆணவத்தோட இருக்கலாம், ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா ஒரு எழுத்தாளன் கொஞ்சம் தன்னம்பிக்கையோட இருந்தா கூட அழ முடியாது. அடக்கமா இருக்கணும், தன்னடக்கமா இருக்கணும். காலில் அந்த மிதிப்படக்கூடிய செருப்பு மாதிரி இருக்கணும் எழுத்தாளர். அதுக்காக சில எழுத்தாளர்கள் போலியா இந்த அற்ப கும்பலுடைய அங்கீகாரத்திற்காக தன்னை தாழ்த்தி கொண்டு பேசுவார்கள். அந்த போலி தன்னடக்கத்தை தான் நான் கண்டிக்கிறேன். எழுதுபவனுக்கு அதற்கான நிமிர்வு வேண்டும். தாம் ஈடுபட்டிருப்பது ஒரு பெரும் தவத்தில் என்ற நம்பிக்கை வேண்டும். பேரறிஞர்களும் பெருஞானிகளும் வந்த ஒரு மரபில் இருக்கிறோம் என்ற தன்னுணர்வு வேண்டும். தன்னுடைய செயல் பற்றி நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்திலே தன்னுடைய இடம் பற்றிய ஒரு புரிய ஒரு உறுதிப்பாடு அவன்கிட்ட இருக்கணும். இல்லைன்னா அவன் எழுத்தாளன் கிடையாது. அப்படிப்பட்ட எழுத்தாளர் மேலே எந்த மரியாதை எனக்கு கிடையாது. அவர்களை ஒரு மாதிரி அற்பர்களாக தான் பார்க்கிறேன். அவருடைய எழுத்து அந்த தரமாக தான் இருக்கும். அப்படி நான் மதிக்கக்கூடிய எந்த எழுத்தாளரும் தன்னை அற்பன் என்றும் சாமானியம் என்றும் தன்னுடைய எழுத்து ஒன்றுமில்லை என்று சொல்லிக் கொண்டதே கிடையாது.
ஆக அந்த பாவலாக்களை நான் இன்றும் கண்டிக்கிறேன். அந்த பாவலாக்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அற்பரிடமிருந்து அற்ப பாராட்டை எதிர்பார்த்து ஒரு எழுத்தாளன் செய்யக்கூடிய பாவனைகள் அன்றி வேறொன்றும் இல்லை. ஆனா இது அப்படி அல்ல. இது எழுத்து பணி அல்ல, இது ஒருங்கிணைப்பு பணி. இந்த மாதிரி ஒருங்கிணைப்பு பணியுடைய கிடிட்டை, அதனுடைய புகழை, அதனுடைய ஏற்பை ஒரு எழுத்தாளனோ ஒரு தனி மனிதனோ ஏற்றுக்கொள்வான் என்றால் அங்கதான் அவன் அர்ப்பணாகிறான். வரலாறு பெருகி செல்கிறது. ஒரு காலகட்டத்துக்கு ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவைக்கு அது மனிதர்கள் உருவாக்கி கொள்கிறார். அந்த மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சந்திப்பதற்கும் ஒன்றாக திரள்வதற்கும் ஒருவன் முகாந்திரமாக அமைகிறான். அவன் இது எல்லாத்தையும் நிகழ்த்துகிறேன் என்று நினைத்துக் கொண்டான் என்றால் அவன் ஒரு அற்பமான ஒரு ஆணவத்தை சென்றடைகிறான். எனக்கு என்றைக்குமே அந்த பயம் உண்டு. ஏன்னா எழுத்தாளன் வந்து மிக எளிதாக உணர்ச்சிகளில் அழைத்து செல்லப்படக்கூடியவன். ஆகவே இவை அனைத்தை நான் ஏற்றுகிறேன் என்று நான் எண்ணிக்கொண்டேன் என்றால் நான் ஒரு தவறான ஆளுமையை நானே உருவாக்கிக் கொள்வேன். அதனுடைய முதல் பலியாடு நான் தான். முதலில் அது என்னுடைய இலக்கிய படைப்பை பாதிக்கும். ஒரு இலக்கியவாதியாக நான் என்னை மறந்து செய்ய வேண்டிய ஒன்றுதான் இலக்கிய படைப்பு. நான் என்னை அழித்து நான் எழுதணும், கனவுல திளைக்கணும். நான் ஒரு பெரிய விஐபி, நான் ஒரு பெரிய ஆர்கனைசர், ஒரு பெரும் கூட்டத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன்னா முதல்ல அடி வாங்குறது எழுத்தாத்தான் இருக்கும். இந்த அமைப்பு சார்ந்த ஒரு செயல்பாட்டுக்காக என்னுடைய இலக்கியங்கிற ஒரு பெரிய கனவை நான் விட்டு கொடுக்கணுமா என்ன? தொடர்ந்து நான் எனக்கு நானே சொல்லிக்குவேன், எங்கோது இதெல்லாம் நான் செய்கிறேங்கிற தோரணை என்கிட்ட வருதா? அவள் வந்தா நான் பெரிய இழப்பு அடைகிறேன், அது வரக்கூடாது வரக்கூடாது. ஆகவே தொடர்ந்து எனக்கு நானே, நான் இதில் ஒரு பங்கு, ஒரு பணியாளன் மட்டுமே, இயற்றவன் அல்ல, வழிநடத்துவன் அல்ல என்று ஆணையிட்டுக் கொண்டே இருக்கிறேன், சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். இரண்டாவதாக, நான் ஒரு ஞான சாதகன். என்னுடைய ஆசிரியனின் பணியை செய்யும் ஒரு மாணவன் மட்டுமே ஒழிய ஆசிரியனோ குருநாதனோ ஒன்று அல்ல. குரு நித்யாவன் மாணவன், அவர்கிட்ட பணியை செய்யக்கூடியவன். இந்த பணிக்கான ஒரு அகங்காரத்தை நான் ஈட்டிக் கொண்டேன் என்றால் அது என்னுடைய ஆசிரியருக்கு கிடைக்கணும் பெரிய அவமதிப்பு. அதை நான் செய்யக்கூடாது. ஒவ்வொரு முறையும் இது அவர் பணி, இது கிடைக்கிற புகழ் அவருக்குரியது, எவரேனும் என்னை வணங்கினால் இது அந்த வணக்கம் அவருக்குரியது என்று நான் சொல்லி சொல்லித்தான் என் திரளும் சில சின்ன சபலமான ஆணவங்களை வெல்ல முடியும். ஆகவே நான் திருப்பி திருப்பி சொல்றேன், பிறரிடம் சொல்வது மட்டும் இல்லை, எனக்கு நானே சொல்லிக் கொள்கிறேன். எழுத்தாளன் நிமிர்வு எனக்கு உண்டு. ஆனால் எழுத்தாளனாக நின்று நான் இயற்றும் இந்த அமைப்பு பணிகள் எதிலும் நான் தலைமையோ வழிகாட்டுதலோ அளிப்பதில்லை என்ற தன்னடக்கமும் எனக்கு உண்டு. அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அமைப்பு சார்ந்து செயல்படக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அமைப்பு தான் முக்கியம், தான் அல்ல என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அது அரசியல் அமைப்பாக இருக்கலாம், பண்பாட்டு அமைப்பாக இருக்கலாம், தொழில் அமைப்பாகவும் இருக்கலாம். நீங்களே முதலீடு போட்டு நீங்களே நடத்தும் ஒரு தொழிலாக இருந்தாலும் கூட அந்த தொழிலை என் தொழில் என்று சொல்லாமல் எமது தொழில் என்று சொல்லுங்கள், அது இன்னும் பெரிய அளவில் போகும். நான் நடத்துகிறேன் என்று சொல்லாமல் நாங்கள் நடத்திக் கொள்கிறோம் என்று சொல்லுங்க, அது இன்னும் பெரிதாகும். ஒவ்வொருவருக்கும் அவங்களுக்கான பொறுப்பை, பணியை கொடுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான சாதனைகளை புரியட்டும். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான வழிகளை கண்டடைந்து முன்னால் செல்லட்டும். அதை உணர்வு பூர்வமாக ஒருங்கிணைக்கிறது. அப்படி ஒரு மையமா இருக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய பணி என்று வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றியும் வரும், வெற்றி அளிக்கும் ஆணவத்தின் சுமையும் இருக்காது. அது வெற்றிக்கான அடிப்படை பண்புகளில் ஒன்று. மாபெரும் வெற்றியாளர்கள் அத்தனை பேரோடு அது இருந்தது. இங்கு வெற்றி அனைத்தும் வரலாறு செய்வது நாம் வரலாறின் எளிய கரைக்கருவிகள் மட்டும்தான். நன்றி.